Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம காரல் ஃபியூச்சரோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் அசோசியேட் கேட்டுருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு சாட்டர்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தராங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் implement and manage emission reduction projects. So இது பொறுத்த வரைக்கும் கிளைமேட் சேஞ்ச் அசோசியேட்ன்றனால ஸோ என்விரான்மெண்ட் ரிகார்டிங் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதான் இந்த ஜாபுடைய எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 26,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கிற ஆஃபீஸ்க்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் ரிமோட்ல ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடிஷனல் பாயிண்ட்ஸ் என்னென்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. University degree in engineering, science, economics இல்லை எந்த ஃபீல்டு இருந்தாலும் ஓகே, மாஸ்டர் டிகிரி இருந்தால் ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 2லேருந்து 5 வருஷம் வரைக்கும் project management or related experience, ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லது. அண்ட் ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுன்றதெல்லாம் மேண்டேட்டரி கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஜாப் அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். So excellent analytical research, problem solving skills எல்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So ability to write high quality technical documents, நல்ல ரைட்டிங் ஸ்கில் இருந்தாலும் இதுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடிஷனல் இன்ஃபர்மேஷன் பொறுத்த வரைக்கும் entrepreneurial mind set and big picture thinking. So நல்ல திங்கிங் ஸ்கில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா familiarity on issues linked to climate change, renewable energy, sustainability, இந்த மாதிரி ரிலேட்டட் ஃபீல்டு தான் உங்களுக்கு ஜாப் உடைய நேச்சரு. அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்டுக்கிறாங்க. ஸோ உங்களுடைய அப்டேட்டட் ரெசியூமை இதில் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா இன்டீட் ப்ரொஃபைல் வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு சப்மிட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸை அவங்க கேட்டிருக்கிற கம்பல்சரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.